டீ அல்லது காஃபி, தேநீர்னு சொல்லுவாங்க. இது சாப்பிட்றது நல்லதா கெட்டதா? என்னை பொறுத்த வரைக்கும் 100% நல்லதுங்க. அப்போ நல்லதுன்னா நம்ம குடிச்சிடலாமே சார், எதுக்கு சார் இந்த டாபிக் அப்படின்னு கேட்குறீங்க. ஆனால் நான் சொல்கிற டீ காஃபியை நீங்கள் குடிக்கிறீங்களான்னு பாருங்கள். ஆனால் நம்ம சாப்பிட்றது டீ காஃபி கிடையாதுங்க. நம்ம சாப்பிட்ற வழிமுறைகள்லாம் அதுக்கு பேர் என்ன வைக்கலாம்னா தேநீர் பால் பாயாசம்னு வச்சுக்கலாம். பால் ஆட் பண்ணுறீங்க, சர்க்கரை ஆட் பண்ணுறீங்க, ஸ்வீட் வேறு கம்மியாக இருந்தால் எனக்கு இன்னும் கொஞ்சம் சுகர் வேணும் அப்படின்னு சொல்லி போட்டு கலக்கி சாப்பிட்றீங்க. இதுக்கு பேர் டீ காஃபி கிடையாது. இதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நம்ம உடம்புக்கு கெடுதல் தான் வரும். ஓகேங்களா? ஸோ அந்த டீ காஃபிங்கிறது நான் சொல்கிற முறையில் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா 100% நம்ம உடம்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்போ நமக்கு ஒரு எனர்ஜி வேணுமோ அந்த நேரத்தில் நான் சொல்கிற மாதிரி இந்த டீ காஃபியை சாப்பிட்லாம். பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 2ஓ 3ஓ அதிகபட்சம் 4 கூட தாராளமாக குடிக்கலாம். அன்பு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம விவாதிக்க போகிறோம். 24x7 மகிழ்ச்சி, உடல் நலம், அது சம்மந்தமாக இந்த வீடியோவில் சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது ஒரு கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் சிறப்பாக எனக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். என்னுடைய நம்பர் 9080274280. கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். நான் எப்போ ஃப்ரீயாக இருக்கிறேனோ உங்கள்கிட்ட பேசுகிறேன். அற்புதமாக செயல்படுத்தலாம். வீடியோக்குள்ளே போகலாங்க. இன்றைக்கி என்ன தலைப்புன்னாங்க, எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய கேள்வி, அதே மாதிரி மிகப்பெரிய ஆசை. இந்த டீ காஃபியை வந்து யாருமே கண்ட்ரோல் பண்ணவே முடியறதில்ல. டீ காஃபிங்கிறது ரொம்ப பிடிச்ச ஒரு தேநீராக நமக்கு இருக்குது. டீ காஃபி குடிக்கிறது, டீ அல்லது காஃபி குடிக்கிறது சரியா தவறா? நிறைய பேர்கிட்ட கேட்டு பாருங்கள். சார் காலையில் நான் காஃபி குடிக்கலைன்னா என் தலையே வெடிச்சிடும் சார், என்னால் எந்த வேலையுமே செய்ய முடியாது, எனக்கு கான்சன்ட்ரேஷனே கம்மியாயிடும் சார் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பழக்கம். ஒருத்தருக்கு டீ சாப்பிட்ற பழக்கம், ஒருத்தருக்கு காஃபி சாப்பிட்ற பழக்கம். அதுவும் ஒவ்வொருத்தருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 காஃபி ஒரு நாளைக்கு, 6 காஃபி, 7 காஃபி, 8 காஃபி அப்படின்னு சொல்லி நிறைய காஃபி சாப்பிட்றீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது சரியாக தவறா அப்படிங்கிறத என்னோடய அனலைசஸ் நான் புரிஞ்சுக்கிட்டதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அற்புதமாக அதை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் ரொம்ப ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கும். அது என்னங்கிறது இந்த வீடியோனுடைய முடிவில் சொல்லியிருக்கேன். சிறப்பாக பாருங்கள். ஃபஸ்ட்டு கேள்வி, டீ அல்லது காஃபி, தேநீர்னு சொல்லுவாங்க. இது சாப்பிட்றது நல்லதா கெட்டதா? என்னை பொறுத்த வரைக்கும் 100% நல்லதுங்க. அப்போ நல்லதுன்னா நம்ம குடிச்சிடலாமே சார், எதுக்கு சார் இந்த டாபிக் அப்படின்னு கேட்குறீங்க. ஆனால் நான் சொல்கிற டீ காஃபியை நீங்கள் குடிக்கிறீங்களான்னு பாருங்கள். நான் சொல்கிற டீ காஃபி கொடுத்தா ஒரு எண்டில் ஒரு சொல்யூஷன் சொல்லியிருக்கேன். அற்புதமாக பாருங்கள். சிறப்பாக அந்த ரிசல்ட்டை நீங்கள் அச்சீவ் பண்ணலாம். டீ காஃபி சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க என்னை பொறுத்த வரைக்கும். நம்ம ஆங்கிலேயர்கள் இந்த டீ காஃபி பழக்கத்தை கொண்டு வந்தாங்க. அவங்க எப்படி டீ காஃபி சாப்பிட்டாங்கன்னாங்க, ஒரு ஹாட் வாட்டரில் ஒரு ஸ்பூன் டீ தூள் அல்லது ஒரு ஸ்பூன் காஃபி தூள் போட்டுருவாங்க. போட்டுட்டு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி சூடாக குடிப்பாங்க. இதுக்கு பேர் தான் தேநீர். ஆனால் நம்ம இப்படி தேநீர் சாப்பிட்றோமா? கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் தேநீர் டீ காஃபி குடிச்சிங்கன்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது.
அந்த டீ காஃபிங்கிறது நம்ம உடம்புல ஒரு மருந்தாக ஆக்ட் ஆகும், நமக்கு நிறைய அட்வான்டேஜ் அதை கொடுக்கும். ஆனால் நம்ம சாப்பிட்றது டீ காஃபி கிடையாதுங்க. நம்ம சாப்பிட்ற வழிமுறைகள்லாம் அதுக்கு பேர் என்ன வைக்கலாம்னா தேநீர் பால் பாயாசம்னு வச்சுக்கலாம். பால் ஆட் பண்ணுறீங்க, சர்க்கரை ஆட் பண்ணுறீங்க, ஸ்வீட் வேறு கம்மியாக இருந்தால் எனக்கு இன்னும் கொஞ்சம் சுகர் வேணும் அப்படின்னு சொல்லி போட்டு கலக்கி சாப்பிட்றீங்க. இதுக்கு பேர் டீ காஃபி கிடையாது. இதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நம்ம உடம்புக்கு கெடுதல் தான் வரும். ஓகேங்களா? ஸோ அந்த டீ காஃபிங்கிறது நான் சொல்கிற முறையில் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா 100% நம்ம உடம்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்போ நமக்கு ஒரு எனர்ஜி வேணுமோ அந்த நேரத்தில் நான் சொல்கிற மாதிரி இந்த டீ காஃபியை சாப்பிட்லாம். பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 2ஓ 3ஓ அதிகபட்சம் 4 கூட தாராளமாக குடிக்கலாம். உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு டிப்ஸ் கொடுக்குறேன். நம்ம வழிமுறைகளில் பார்த்திங்கன்னா நிறைய தேநீர்கள் இருக்குது. நீங்கள் ஒரு நாட்டு மருந்து கடைக்கு போங்க, சார் நான் தேநீருக்கு என்னென்ன கஷாயங்கள் இருக்குது இல்லை என்ன இருக்குதுன்னு கேளுங்க, நிறைய எடுத்து கொடுப்பாங்க. ஒரு 4-5 வாங்கிக்கிங்க. ஆவாரம்பூ டீ இருக்குது, கொத்தமல்லி டீ இருக்குது, இஞ்சி டீ இருக்குது, செம்பருத்தி டீ இருக்குது, இந்த மாதிரி நிறைய இருக்குது. நீங்கள் அதில் எலுமிச்சம்பழ டீ இருக்குது. ஸோ அப்புறம் நம்ம ஆர்டினரியாக குடிக்கிற டீ இருக்குது. அப்புறம் ஒரு நாள் என்ன பண்ணுறீங்கன்னா நீராகாரம். நீராகாரம்னு என்னங்க, பழைய சாதம். பழைய சாதத்தை வச்சுருந்து அடுத்த நாள் காலையில் அதில் லைட்டாக ரொம்ப கம்மியான உப்பை போட்டு சின்ன வெங்காயத்தை கடிச்சிட்டு சாப்பிட்றது. ஸோ காலையில் நேரத்தில் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், மைண்டு தெளிவாக இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் சொன்ன இந்த 6-7 ஐட்டத்தை எடுத்துக்கோங்க. ஆவாரம் பூ டீயாக இருக்கலாம், நீராகாரமாக இருக்கலாம். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்று எடுத்துக்கங்க. ஏன்னா டெய்லி அதையே சாப்பிட்டு வந்தால் நம்ம மனசுக்கு போர் அடிக்கும். ஒரு நாளைக்கு நீராகாரம் எடுத்துக்கங்க, ஒரு நாளைக்கு ஆவாரம் பூ டீ குடிங்க, ஒரு நாளைக்கு கொத்தமல்லி டீ, ஒரு நாளைக்கு செம்பருத்தி டீ, ஒரு நாளைக்கு இஞ்சி டீ, இஞ்சி மிளகு சுக்கு கலந்த டீ, ஒரு நாளைக்கு ஆர்டினரி டீ குடிங்க, ஒரு நாளைக்கு ஆர்டினரி காஃபி குடிங்க. இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலே நமக்கு ரொம்ப சூப்பராக ஒரு எனர்ஜெட்டிக்காக நம்ம உடலில் உள்ள அனைத்து செல்களும் ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக வேலை செய்யுங்க. இவ்வளோ தான் கான்செப்ட். வீடியோ ஸ்டார்டிங்கில் நான் ஒன்று சொன்னேன், சார் நம்ம டீ கரெக்டாக, டீ காஃபியை கரெக்டாக நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம குடித்தா நம்ம உடம்புல பார்த்திங்கன்னா ஒரு 45 வயசுக்கு மேலே 50 வயசுக்கு மேலே பார்த்திங்கன்னா அந்த இம்யூனியூ சிஸ்டம்ங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகமாக வரும். இது எப்போன்னா நான் சொல்கிற டீ காஃபியை நீங்கள் குடித்தா நலமாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் சொல்கிற டீ காஃபி குடிச்சிங்கன்னா நமக்கு எதிர்ப்பு சக்தி டோட்டலாக இருக்காது. இப்போ குடிக்கும்போது நல்லாயிருக்கும், 40 வயசு, 50 வயசு, 60 வயசு, ஏன் 70 வயசு வரைக்கும் ஒன்றும் தெரியாது. ஆனால் எதிர்ப்பு சக்தி ஏதாவது ஒரு டிசீஸ் வந்துச்சு அப்படின்னா நம்மளால் பேர் பண்ண முடியாது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், இந்த டீ காஃபிங்கிறதெல்லாம் வந்து ஒரு ரொம்ப மைன்யூட் ஸ்லோ பாய்சன் மாதிரி. அதை மருந்தாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா வாழ்க்கை ரொம்ப நலமாக இருக்கும். அதையும் நீங்கள் நம்ம இப்போ சாப்பிட்ற மாதிரி தேநீர் பால் கஷாயமாக நீங்கள் குடிச்சிங்கன்னா 100% எதிர்ப்பு சக்தி நமக்கு இருக்காது. வயசான காலத்தில் நீங்கள் என்ன தான் ப்ரே பண்ணுறீங்க, என்ன தான் அஃபர்மேஷன் பண்ணுறீங்க, இந்த பிரபஞ்சத்திட்ட என்ன தான் கெஞ்சினாலும் இந்த இறைவன் நம்ம உடல்நிலையை ஒரு இம்யூனியூ சிஸ்டத்தை, எதிர்ப்பு சிஸ்டத்தை கொடுக்காது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிங்க. நிறைய பேர் என்ன செய்கிறீங்கன்னா, குடிக்கும்போது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சார் நான் டீ காஃபியெல்லாம் விட்டுட்டேன் சார். எத்தனை வருஷமாக விட்டுட்டீங்கன்னு கேட்டால், இப்போ தான் சார் 2 வருஷமாக விட்டுட்டேன். அப்போது அதுக்கு அவங்களுக்கு வயசு பார்த்தா ஒரு 60 வயசு இருக்கும். அப்போது 2 வருஷமாக தான் டீ காஃபி விட்டுட்டீங்க. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 30-40 வருஷமாக டீ காஃபி குடிச்சிருக்கீங்க. ஸோ அதுக்கு நீங்கள் உங்கள் உடம்புல அந்த எதிர்ப்பு சக்தி குறையும் அப்படிங்கிறது தான் கான்செப்ட். அதனால் இந்த டீ காஃபிங்கிறத யங் ஜெனரேஷன் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா இந்த டீ காஃபியை அவாய்ட் பண்ணிவிடுங்க. பால் ஆட் பண்ண வேணாம், சுகர் ஆட் பண்ணாமல் நான் சொல்கிற மாதிரி டீ காஃபி நீங்கள் குடிச்சு பாருங்கள். அதை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக குடிச்சு பாருங்கள். குடிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம லைஃப்பில் ஒரு ரிட்டையர்மெண்ட் ஏஜுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக எந்த டிசீஸ், எந்த ஒரு எதிர்ப்பு சக்தி, ஒரு நோய்கள் வந்தாலும், ஒரு சிறப்பு குறைவான விஷயங்கள் நமக்கு நடந்தாலும் அதை தாக்கு பிடிச்சி அந்த இம்யூனி சிஸ்டம் நம்ம உடம்புல ரொம்ப சிறப்பாக இருக்கும். அற்புதமாக செயல்படுத்தி பாருங்கள். மேலும் நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, உங்களுக்கு போர் அடிக்காமல் இருக்கணும்னு சொன்னீங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கு வெரைட்டியான டீ சாப்பிடுங்க. ஓகேங்களா? இந்த நீராகாரம் நான் சொன்னேன் இல்லைங்க, இதெல்லாம் ரொம்ப ஒரு தலைச்சிறந்த ஒரு அற்புதமான உணவு. ஆனால் ஏன் நீராகாரத்தை அதிகமாக எடுத்துக்கூடாதுன்னா அதுக்கு நான் சொல்லிடுறேங்க. அந்த காலகட்டத்தில் இந்த நீராகாரம்ங்கிறது அந்த பழைய தண்ணி அந்த சாப்பாடை குடித்தாங்க, ரொம்ப நலமாக இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் டெய்லி அந்த நீராகாரத்தை சாப்பிடக்கூடாது. ஏன்னா நம்மக்கிட்ட உழைப்பே இல்லை. உழைப்பு வந்து பார்த்திங்கன்னா 0.001% தான் உழைப்பு இருக்குது. அதனால் உழைப்புன்னா என்னங்க, நமக்கு உடலுக்கு வேலை தரதே இல்லை. உடனே சாப்பிட்றோம், நீராகாரத்தை குடிக்கிறீங்க. நான் காலையில் பழைய சாப்பாடு சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு ஆஃபீஸ்க்கு போகிறது, இல்லை பைக்கில் போகிறது, அந்த மாதிரி போகிறீங்க. கொஞ்சம் கூட வெயில் படுறதில்ல, ஏசி ரூமில் இருக்கிறீங்க. அதுக்கப்புறம் நம்ம உடலில் எல்லா நோய்களும் 100% ஏற்படும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி நீராகாரம் சாப்பிட்ற அன்றைக்கி ஒரு நாள் வீட்டில் இருக்கிறீங்கங்கும்போது நீராகாரம் எடுத்துக்கோங்க. வீடை க்ளீன் பண்ணுங்கள். உங்கள் மிஸ்ஸஸ்க்கு ஏதாவது வேலை இருந்தால் ஹெல்ப் பண்ணுங்கள். வீட்டில் ஏதாவது கார்டன் இருந்தால் அதுக்குண்டான வேலையை செஞ்சிங்கன்னா அந்த நீராகாரம்ங்கிறது நம்ம உடம்புக்கு ஒரு நல்ல சக்தியை கொடுக்கும். ஆனால் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நீராகாரம் எடுத்துக்கிறீங்க, உடலுக்கு எந்த வேலையுமே கொடுக்கறதில்ல. கண்டினியூஸாக இந்த வெயில் காலம் வேறு வந்துருச்சிங்களா, நான் பழைய சாப்பாடு சாப்பிட்டேன், பழைய சாப்பாடு சாப்பிட்டேன், நைட்டே ஊற வச்சுருவேன், வெயில் காலம் வந்தால் இதுதான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா தொடர்ந்து 3 மாதம் 4 மாதம் சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு என்னென்ன நோய்கள் வருமோ எல்லா நோய்களும் வரும். காரணம் இந்த நீராகாரம் தான். ஸோ புரிஞ்சிக்கிங்க, எதை வேணால் நம்ம சாப்பிட்லாம். அந்த சாப்பிட்றதுக்கு உண்டான செயல்பாடுகளை நம்ம உடல் உழைப்பை நலமாக கொடுத்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த காலத்தில் இந்த நீராகாரம் சாப்பிட்டாங்கன்னா அந்த அளவுக்கு உடலுக்கு உழைப்பு கொடுத்தாங்க. அதனால் அவங்க 100 வயசு 120 வயசுக்கு நலமாக இருந்தாங்கங்கிறத புரிஞ்சிட்டு இந்த டீ காஃபி தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். நான் சொல்கிற வழிமுறையில் நீங்கள் எடுத்துக்கோங்க. வாரத்துக்கு ஒரு நாள் நீராகாரம் எடுத்துக்கோங்க. இல்லையா வீட்டில் என்றைக்கு ஃப்ரீயாக இருக்கிறீங்களோ அன்னைக்கு நீராகாரம் சாப்பிட்டு உடலுக்கு சரியான உழைப்பை கொடுத்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் 60 வயசுக்கு மேலே, 70 வயசுக்கு மேலே எந்த நோய்கள் வந்தாலும், சிறப்பு குறைவான விஷயங்கள் நம்ம உடலில் நடந்தாலும் நம்மளால் பேர் பண்ண முடியும். சிறப்பாக செயல்படுத்துங்க. இந்த வழிமுறையில் நீங்கள் டீ காஃபி சாப்பிட்டீங்கன்னா வாழ்க்கை, உடல் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், நலமாக இருக்கும். 100% இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நலமாக நம்ம சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.